இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திர பாடல். செஞ்சொற் சாதுரியன் சத்ருநேயன் மனதுக்கண் திரிவான் காட்டில் பஞ்சை போல் சிறிதின்றி தின்பன் அன்னை பிதாவு கிணியன் பக்தி உள்ளான் வஞ்சகமில்லாதவர்க்கும் ஏலி தஞ்சொல்வன் சுகவான் வலிமையோருக்கு அஞ்சிடான் விழி புருவம் உயர்ந்து ஒதுங்கி இருக்கும் ஆயிலு ஆயிலுத்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி பாடல்கள் சொல்லப்படுது. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சொற் சாதுரியம், அதாவது சாமர்த்தியமாக பேசுறதுல வல்லவர். எங்கே இருந்தாலும் அங்கே வந்து பேச்சு வந்து பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். இந்த ஆள்கிட்ட எப்படி பேசுனா நம்ம வழிக்கு வருவார் அப்படி என்பதை வந்து அறிவுபூர்வமாக தெரிந்து கொண்டு அவர்களிடம் பேசுவதில் மிகவும் திறமை படைத்தவர்கள். சத்துருநேயன், பகைவர்களாக இருந்தாலும் அவர்கள்ட்ட நல்லா பேசி அவர்களை நண்பராக்கி கொள்ளுதல். ஒரு பகைவன் வேண்டாதவன் அப்படின்னாலும் அவர்கிட்ட எப்படியாவது நம்ம சாதுரியமாக பேசி அவரை வந்து நம்ம நண்பராக மாற்றிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறோம். மனதுக்கண் திரிவான் காட்டில், அதாவது எப்போதுமே மனசில் அவருக்கு ஒரு கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சதா சர்வ காலமும் மனதிற்குள் ஏதாவது ஒரு கவலை, குடும்ப கவலையாக இருக்கலாம், இல்லாட்டி தான் வேலை செய்யக்கூடிய இடத்துல கவலையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு கவலையிலேயே வந்து காலங்களை ஓட்டக்கூடிய மனிதராக இருப்பார். காட்டில் திரிபவர், காட்டில் திரிபவர் சொல்லிருக்காங்க. இப்போ காடு எங்கே இருக்குது? இப்போ எல்லாம் ஊர் தான். சதா சர்வ காலம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். யாராவது ஆண்களாக இருந்தால் அப்படியே சுற்றிக்கிட்டு அங்கே இங்கே பின்னாடி ஒரு பெண்களை உட்கார வைத்து கொண்டு சுற்றுவதும், இப்படி சுற்றிக்கிட்டு அப்படி ஜாலியாக பொழுத போக்குறது, இதுதான் காட்டில் திரிவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இப்போ நாட்டில் திரியக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். அதே ஒரு பஞ்சை போல் சிறிதின்றி தின்ப, அதாவது சதா சர்வகாலம் ஏதாவது ஒன்று போட்டு மேய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது ஒன்று கடிச்சு தின்னுக்கிட்டே இருக்கணும். எவனாவது ஒருத்தன் மாட்டான்னா அவனை போட்டு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி நிறைய திங்க வேண்டியது, தின்னு உடம்ப தேத்த வேண்டியது. எவனாவது ஒருத்தன் மாட்டினான்னா முடிஞ்சு. பராரி அப்படிங்கிறார். பராரின்னா முடிந்தவரை அடுத்தவர்களிடம் கைப்பற்றுதல். இவற்றை நம்ம என்னென்ன கறக்க முடியுமோ எல்லாத்தையும் வந்து கறந்துடணும் அப்படின்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். அன்னை பிதா கினியன், பக்தி உள்ளார். அப்பா அம்மாவுக்கு வந்து பாசமாக நடக்குவாங்க எப்போவுமே. அப்பா அம்மா கிட்ட வந்து நல்லா பாசங்கள் அதிகமாக வெளியக்கூடியவர்கள். அம்மாவுக்கு வேண்டியதை அப்பாவுக்கு வேண்டியதை எல்லாம் வாங்கி கொடுத்து அவர்களுடைய மன நிம்மதிக்கு போராடக்கூடிய ஒரு மனிதர். அந்த மாதிரி பாசமாக நடந்து கொள்ளக்கூடியவர். தெய்வ பக்தியும் இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று தெய்வங்களை வழிபட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒரு மனிதர். கள்ளம் கபடம் இல்லாதவர். கள்ளம் கபடம் இல்லாதவர். ஏதாவது எதுவாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு பேசிடுவார். மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பேசிடுவோம், அப்போவே பேசி நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு. இப்போ ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆளால் பேசி அடையலைன்னா டக்குன்னு இவன்டா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேச வேண்டியது. பேசி இது மாதிரி, அதாவது ஒரு பேசணுமா கூடாதான்னு அவருக்கு தெரியாது. அதுதான் கள்ளம் கபடம் இல்லாதவர். எப்படியோ டக்குன்னு அடிச்சோம் கவுத்தோம்னு சொல்லி உடனே பேசிட வேண்டியது அப்படி இருக்கக்கூடியவர். பிறரை கேலி செய்வதில் வல்லமை படைத்தவர். யாராவது ஒருத்தனை கிண்டல் பண்ணணும், தன்னை விட அழகில் குறைந்தவனோ, பலத்தில் குறைந்தவனோ, செல்வத்தில் குறைந்தவனோ, அல்லது நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு கீழே உள்ளவனோ, அவர்களை வந்து கேலியும் கிண்டலும் செய்தல் அப்படிங்கிறாங்க. தான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அகம்பாவம் மனதில் இருந்துக்கிட்டு இருக்கும். மற்றவர்களை கேலி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களிடம் இருக்கும். அதே மாதிரி சுகத்தை அனுபவிப்பவர். சுகமா எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பார். பால்ய வயதிலேயே வந்து இப்போ வந்து இப்போ சுகம்லாம் அந்த இந்த காலத்தில் வந்து எப்படின்னா லவ் பண்ணுறது. பெண்களாக இருந்தால் ஆண்களை காதலிப்பது, ஆண்களாக இருந்தால் பெண்களை காதலிப்பது, இப்படி லவ் பண்ணுறது, இன்ட்ரெஸ்டாக லவ் பண்ணுறது, உசுப்பேத்தி விடுறது, உசுப்பேத்தி ரணகலமாக்கி விடுறதுன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பண்ணி விட்டுருவாங்க இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சுகவான், சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர். மற்றவர்களிடத்தில் சுகத்தை கூட அவங்க அனுபவிப்பாங்க, வெளியே தெரியாது. ஆமாம், காமக்கடல், காமக்கடலில் மூழ்கி விடுவார்கள். ஒரு பெண்ணை நம்ம வந்து லவ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணையே அபகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அஞ்சா நெஞ்சம் உடையவர், அதை பற்றி கவலையே பட மாட்டார் அவர். எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. என்ன போடா, என்னடா வாழ்க்கை இது, மண்ணு தானடா திங்க போகுது, மனுஷன் தின்னுட்டு போறானே அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எண்ணம் படைத்தவர். இவருடைய கன்னங்கள் நெற்றி எல்லாம் நல்லா உயர்ந்த பெருசாக இருக்கும். நே அதாவது உயரமாக காணப்படுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. திமிரா பேசுறது, எதுவாக இருந்தாலும் வந்து யார்கிட்டையும் வந்து ஒரு அனுசரணையாக பேசாமல் திமிரா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது. நீ என்ன பெரிய ஆளா, போ வா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது வந்து ஒரு அதிகமாக கோபம் உடைய மனிதர்கள், திமிராக பேசக்கூடியவர்கள். அந்த திமிரா பேசுறதுனால அவருக்கே நிறைய துன்பங்கள் வந்து சேர்ந்துடும். தெரியாத திரும்ப பேசிட்டோமோ, இவனை பேசுனதுனால தான் இப்படி பண்ணுறானோ அப்படின்னு நிறைய கஷ்டங்களை எல்லாம் இவர் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு வந்துடும். தீய வழிகளில் பொருள் சேர்ப்போம். இவர் எப்படின்னா நேர்மையாக இருக்கப்பட்டார். ஒரு கடையில் கொண்டு போய் விட்டீங்கன்னு வைங்க, அங்கே ஏதாவது கைப்பற்றணும் அப்படின்னு நினைப்பார். அதே மாதிரி எந்த ஒரு ஸ்தாபனங்களில் இருந்தாலும் அங்கே நேர்மையை தவிர்த்து தீய வழிகள், எப்படியாவது இப்போ ஒரு அதிகாரியாக இருந்தால் லஞ்சம் வாங்குவது, ஒரு இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறாருன்னு வைங்க, இவன்கிட்ட ஒன்று பேசுகிறது அவன்கிட்ட ஒன்று பேசுகிறது, முடிஞ்ச வரைக்கும் அபகரித்தல், கொள்ளையடிக்கிறது. அதாவது அபகரித்தல்னு கூட சொல்லக்கூடாது, அவனிடம் கொள்ளையடித்தல். அதாவது இடம் வாங்குபவனிடம் இந்த இடத்தை காட்டுறவன் வந்து கொள்ளையடிக்கிறது, அவனுக்கு தெரியாமல், இடம் விற்பவனுக்கு தெரியாமல் கொள்ளையடித்தல். அது மாதிரி உள்ள எண்ணங்கள் படைத்தவர்கள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அந்த மாதிரி இவருக்கு வந்து பலன்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா, மிருகம் வந்து ஆண் பூனை, பச்சை வந்து கிச்சிலி, மரம் வந்து புன்னை மரம், ரஜ்ஜு பாத ரஜ்ஜு, கணம் ராட்சச கணம், தேவதை ஆதிசேஷன். இப்படியாக இவருடைய அமைப்பு சொல்லப்பட்டிருக்கு.
ஆகாத நட்சத்திரம் ரஜ்ஜு அப்படிங்கிறது அசுவனி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி. இதெல்லாம் ஒரே ரஜ்ஜுவாக இருக்கிறதுனால தாலி பொருத்தம் வராது அப்படிம்பாங்க. அதனால் வந்து இந்த நட்சத்திரங்கள்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. பாதரஜ்ஜு பாதரஜ்ஜு நட்சத்திரங்கள். அதே மாதிரி ஆகாத மிருகம்னு பார்த்தீங்கன்னா எலி. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இது ரெண்டுமே வந்து மிருகம் வந்து எலி. அதனால் பூனைக்கு வந்து எலி ஆகாது, பிடிக்காது. சரி, பொருந்தும் நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், அனுசம். இந்த நான்கு நட்சத்திரங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு ராட்சச கணம், ராட்சச கணத்தை ராட்சச கணத்தோடு சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியது தான். ரெண்டாவது, ராட்சச கணத்தோட மனித கணத்தையும் சேர்க்கக்கூடாது, அது ரொம்ப மோசமாயிரும். ராட்சச கணத்தோடு தேவகணங்கள் மட்டும்தான் பொருத்தலாம். தேவகணங்களில் வந்து நிறைய நட்சத்திரங்கள் இருந்தாலும் இது வந்து மிக சிறப்பான நட்சத்திரம் இந்த நாலு நட்சத்திரமும். மற்ற நட்சத்திரங்களில் வந்து ரஜ்ஜு, தடை இந்த மாதிரி நிறைய வர்றதுனால மற்ற நட்சத்திரங்கள் அவ்வளவா விசேஷம் கிடையாது. முடிந்தவரை இந்த நான்கு நட்சத்திரத்தில் கிடைத்தால் வாழ்க்கை நன்றாக அமையும். இல்லாட்டி அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ராட்சச கணங்களையும் ராட்சச கணங்களையும் நாம் சேர்க்கக்கூடாது. கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம் இதெல்லாம் ராட்சச கணங்கள். இரண்டு அரக்கர்கள் ஒன்று சேர்ந்தால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அங்கே ரணகலமாக்கப்படும். அதனால் கூடிய வரைக்கும் நல்ல நட்சத்திரங்களாக பார்த்து பொருந்தும் நட்சத்திரம், ஓரளவு பொருந்தும் நட்சத்திரங்களை வச்சு சேர்த்தா தான் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏன்னா இது ஆண் பூனை சும்மா இருக்காது. பெண் பூனையை மடக்கி தன்னுடைய வெறியை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மிருகம்தான் ஆண் பூனை. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள்.